It's about சினிமாவில் இந்த வீடியோலாம் என்ன பார்க்க போகிறோம் முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் நைனோட இப்போ இன்னைக்கு எபிசோடில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து அட்ரஸ் பண்ணாங்க. ஆபாச குறியீடு அப்படின்னு சொல்லிட்டு Aurora மேலே ஒரு ஃபால்ஸ் அக்யூசேஷன் வந்து இவங்க வச்சு அது வந்து ஒரு பரபரப்பானது. ஸோ விஜே பார்வதியும் திவாகரையும் வந்து பயங்கரமாக வெளுத்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி வக்ரம்னு சொல்லி நீ ஏன் வந்து பேர் வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்தை வந்து விஜய் சேதுபதி உனக்கு சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி நான் எனக்கும் அவருக்கும் கள்ள தொடர்பெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பல விஷயங்கள் வந்து அந்த இடத்துல வந்து போச்சு. ஸோ பிரேக் விட்டப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் Aurora பேசுகிறத காட்டுறாங்க. Aurora வந்து சொல்கிறாங்க, நான் இந்த ஒரு விஷயத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, கரெக்டாக அட்ரஸ் பண்ணாங்க, which is very good அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா உள்ளே வந்து விக்கல்ஸ் விக்ரம் அவர் வந்து நான் அப்போவே சொன்ன வக்ரம் அப்படிங்கிறது சொல்லக்கூடாத ஒரு வார்த்தை, நீ ஏன் சொல்கிற அப்படின்னு சொல்லி அத்தனை டைம் சொன்ன அதை கேட்கவே இல்லையே அவங்க அப்படிங்கிற மாதிரி விக்ரம் வந்து உள்ளே தனியாக பேசிகிட்டு இருந்ததை காட்டுறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் மாற மாட்டோம் அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு விக்க விஜே பார்வதியும் திவாகரும் அவங்க உட்காந்துட்டு வந்து சொல்கிறாங்க, பாரு இது வந்து நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும் இல்லை பாரு, இதெல்லாம் எல்லாருக்குமே காமன் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பார்வதி, ஆமாம்மா இது எல்லாத்துக்குமே காமன் தான், என்னோடய தப்பை நான் ஒத்துக்கிட்டேன் அவ்வளோதான். இதுதான் அவங்களோட ஒரு வெளிப்பாடாக வந்து நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும்னு தெரியல. ஸோ அந்த ஒரு ரியாக்ஷன்ஸ் உங்க பார்க்கும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரியெல்லாம் பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks வாட்சிங், பாய்.